இதுக்காகவாவது எல்லாரும் ஒன்னா சேரணும்னு Andal சொல்றாங்க. இன்னைக்கு Margazhi பதினைந்தாம் நாள், பாதி மாசம் முடிஞ்சிருச்சு. Thiruppavai யோட பதினைந்தாவது பாடலான எல்லே இளங்கிளியே பாசுரத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த பாட்டு மற்ற பாடல்களை விட ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஏன்னா இது ஒரு நாடகம் மாதிரி. வெளியே இருக்கிற தோழிகளுக்கும் உள்ள தூங்குற பொண்ணுங்களுக்கும் நடக்கிற உரையாடல் இது. Andal வெளியே நின்று, ஏய் சின்ன கிளியே, பொழுது விடிஞ்சும் இப்படி தூங்குறியான்னு செல்லமா கேக்குறாங்க. அதுக்கு உள்ள இருந்து அந்த பொண்ணு பதில் சொல்றா, ஏண்டி இப்படி சில் சில்லுன்னு கத்துறீங்க, தூங்க விட மாட்டீங்களா, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சலிச்சுக்கிறா. உடனே தோழிகள் விடுவாங்களா? உன் வாய் சாமர்த்தியம் எங்களுக்கு தெரியாதா என்ன, நீ வார்த்தையில வல்லவடின்னு கிண்டல் பண்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, சரி சரி நீங்க தான் பலசாலிங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், போதுமா அப்படின்னு சரணடைஞ்சிடுறா. அடி பெண்ணே, உனக்காகத்தான் நாங்க எல்லாரும் காத்திருக்கோம். குவளையா பீடம் என்ற ஒரு முரட்டு யானையை கொன்று எதிரிகளை அழிச்ச அந்த மாய கண்ணனை பாட சீக்கிரமா வா அப்படின்னு அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. பக்தர்களுக்குள்ள சின்ன சின்ன ஊடல் சண்டை வந்தாலும் கடைசியில இறைவனை பாடுவதற்காக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடணும்னு Andal அழகா உணர்த்துறாங்க. ஓம் நமோ நாராயணாய.